Welcome to Shanthisandal Vlogs. இன்னைக்கு ரொம்ப சூப்பரான நம்ம பாரம்பரியமிக்க ஒரு அருமையான சூப்பரான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். மோர்களி. இது ரொம்பவே பாரம்பரியமானதுங்க. வாங்க மோர்களி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். மோர்களிக்கு ரொம்ப தேவைப்படுற ஜாமான் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சரிசி மாவுங்க, அதோட மோர் மிளகா, மோர், இவ்வளவு தாங்க இதுக்கு தேவைப்படுற பொருள். ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு சூப்பரான சத்தான ரொம்ப பாரம்பரியமான மோர்களியை ஈஸியாக செஞ்சிடலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். அந்த பவுலால் ஆல்மோஸ்ட் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு மோர் எடுத்திருக்கேன். அதாவது ரொம்ப புளிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. புளிப்பாக இருந்தால் ஓகே, பட்டு ரொம்ப புளிச்சிருக்க வேண்டாம், நார்மல் புளிப்பாக இருக்கணும். வீட்டில் உர ஊற்றின மோர் தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், மோர் வந்து இப்படி இருக்குது. இது ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா இதில் பாதி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இது கரெக்டான பதமாக இருக்குது மோர், அதனால் இதால் ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். இப்போ மோரை இந்த அரிசி மாவில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுத்துக்கலாம். இது வந்து மோர்களி, அதனால் மோராக தாங்க சேர்க்கணும். நீங்கள் தயிராக சேர்க்க வேண்டாம், மோராக இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு ஒரு கப்பு நான் மோர் எடுத்திருந்தேன். இன்னும் ஒரு கப்பு தண்ணி நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மோர்களிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலக்கணும். நல்லா கலந்த பிறகு திரும்ப அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்களேன், கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்க. இப்போ இதுக்கு கூட இன்னும் கூட கொஞ்சம் அரை கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, அதாவது இது தண்ணியாக தாங்க இருக்கணும். ஏன்னா இதை வச்சு நம்ம காய்ச்ச போகிறோம். ஸோ திக்னஸ் இருக்கக்கூடாது, நல்லா தண்ணியாகவே இருக்கணும். மொத்தமாக ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப்பு நான் மோர் எடுத்திருக்கேன். 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக 3 கப்பு இதில் நான் சேர்த்துருக்கேன். கன்சிஸ்டன்சி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆகட்டும். 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன்.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடான பிறகு நான் மோர் மிளகாய் பாருங்களேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு மோர் மிளகாய் எடுத்திருக்கேன். இது வீட்டில் போட்ட மோர் மிளகாய். நீங்கள் வீட்டில் மோர் மிளகாய் போடலை அப்படின்னா கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் கடையில் வாங்குறதுல உப்பு நிறையா இருக்கும். ஸோ உப்பு பார்த்துட்டு நீங்கள் மோர்களிக்கு தேவையான உப்பை போட்டுக்கோங்க. இது கரெக்டான பதமாக இருக்கும் உப்பு எங்கள் வீட்டு மோர் மிளகாயில். அதனால் நான் கரெக்டான அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நல்ல மோர் மிளகாய் நல்லா கருக விட்டுருங்க. நல்லா பொரியட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் 1.5 ஸ்பூன் கடுகு நான் சேர்த்துக்கிறேன். அதோட 1.5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து நல்லா வெடிக்கட்டுங்க. இது மாதிரி நல்லா வெடிக்கணும். இப்போ நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பெருங்காய வாசனை நல்லா தூக்கலாக இருக்கணுங்க. செம்மையாக இருக்கும் இந்த மிளகா கடுகு உளுத்தம் பருப்பு பெருங்காயத்தோட இந்த மோர்களி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நல்லா 2 கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச அரிசி மாவு கலவையை எடுத்து இதெல்லாம் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம கைவிடாமல் கலரணும். 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமான மோர்களி. இப்போ அந்த பாத்திரத்தையும் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கைவிடாமல் நல்லா அடி பிடிக்காமல் அடியில் தட்டாமல் நல்லா கலரிக்கோங்க. நான் வந்து வீடியோ லென்த்தாக போகுங்கிறதுக்காண்டி ஸ்கிப் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். நான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் காமிக்கிறேன் பாருங்களேன். கொஞ்சம் திக்னஸ் ஆகிறது பார்த்தீங்களா? ஏன்னா அரிசி மாவுல உங்களுக்கு நல்லா திக்காயிடும், சீக்கிரத்திலே திக்காயிடும். 10 நிமிஷம் போதுங்க இந்த மோர்களி செய்யறதுக்கு. ரொம்ப ஈஸியான சட்டுன்னு செஞ்சிடலாம். அதே நேரத்தில் ரொம்ப அதிகமான பொருட்களும் தேவைப்படாது. வீட்டில் இருக்க அரிசி மாவு, மோர், மோர் மிளகாய் இருந்தால் போதுங்க. மோர் மிளகாய் மட்டும்தான் உங்கள் வீட்டில் வச்சிருக்க வேண்டியது. ஏன்னா அரிசி மாவு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், மோர் இருக்கும், கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாமே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே திக்னஸ் ஆகிட்டு இப்போ எக்ஸ்ட்ராவாக 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் நார்மலாக உள்ள கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் எண்ணெய் கூட தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அது ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா சுருளை கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஈவினிங் ஸ்நாக்காக, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை எடுத்துக்கலாம். ஈவினிங் வரும்போது குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றச்ச இதை அழகாக வச்சு ஒரு பிளேட்டில் கொட்டி கேக் மாதிரி துண்டு போட்டு ஹல்வா அப்படின்னு கூட கொடுக்கலாம். நீங்கள் சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுடலாம்.
பாருங்களேன், நல்ல எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு ஓரத்தில் தெரியுது இல்லையா? இப்போ ஆல்மோஸ்ட் இது ரெடி ஆயிடுச்சு. கையில் ஒட்டுதான்னு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே நல்லா வெந்துருச்சு அப்படின்னா கையில் ஒட்டாது. வேகலைன்னா அப்படியே ஒட்டும். பாருங்க, சூப்பரான இந்த மோர்களி ரெடி ஆயிடுச்சு. நான் ரீசன்ட் டேஸில் கூட ஒரு வீடியோவில் நான் பார்க்கும்போது கீர்த்தி சுரேஷ்க்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மோர்களிங்கிற ரெசிபி வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அது கூட நான் பார்த்துருந்தேன். எப்படி விழுது பாருங்களேன், அந்த இதில் எடுக்கிறேன் அப்படியே வழுக்கிட்டு விழுது பாருங்க. அப்படிதான் இருக்கணும், அதுதான் ஒட்டாத கன்சிஸ்டன்சி. எப்படி இருக்கு பாருங்க. அப்போ இது ஃபுல்லாக நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, ஒட்டவே இல்லை பாருங்க. எவ்வளோ ஒரு அழகாக வழுக்கிட்டு விழுது பார்த்தீங்களா? இதுதாங்க கரெக்டான பதம். இந்த பதத்தில் இருக்கணும். நிச்சயமாக ஒரு 10 நிமிஷம் போதுங்க இந்த மோர்களி கிண்டுறதுக்கு. அடுப்பை மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக ஹை ஃப்ளேமாக வச்சு பார்த்து கிண்டணும். இப்போ இதை ஒரு பவுலில் வச்சு நான் சர்வ் பண்ணுறேன். இதை நீங்கள் அப்படியே எடுத்து வச்சு பண்ணலாம். இல்லை இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு கேக் மாதிரி போட்டு குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் அப்படி கூட அல்வா அப்படின்ட்டு கூட கொடுக்கலாம். அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லப்பா, ஏன்னா இதில் இருக்க மோர் மிளகாவே போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இட்லி பொடி வச்சுக்கோங்க, தேவைப்பட்டால். இல்லையா வீட்டில் நீங்கள் வேறு ஏதாவது சைட் டிஷ் வச்சுருந்தீங்கன்னா கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே தலை தலைன்னு அப்படியே வாயில் வச்சோன்னே அப்படியே கரையக்கூடிய மோர்களி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சண்டல் வ்லாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க, நிறைய ஷேர் பண்ணுங்கள். அதோட நான் இன்னைக்கு கீரை சாம்பார் வச்சுருந்தேன். ஸோ அதையும் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா இட்லி பொடி மட்டுமே போதும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மோர்களிக்கு. ஏன்னா இதில் வந்து ரொம்ப அதிகமான மசாலா பொருட்கள் எதுவுமே இல்லாமல் நம்ம தாத்தா பாட்டி பாட்டி செஞ்ச அந்த மோர்களி வந்து நம்ம பாரம்பரியமிக்க மோர்களிங்க இது. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் அகைன் சாந்தி சண்டல் வ்லாக்ஸை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. சூப்பராக அப்படி வழுக்கிட்டு வருது பாருங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
எவ்வளோ அழகாக விழுது பார்த்தீங்களா? ஸ்பூனில் கூட எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு விழுது. கையில் ஒட்டவே இல்லை பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க, ஒட்டவே இல்லை. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. சாப்பிடவுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.